எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
அன்பிற்கினிய Rajanilai TV உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். ஆகஸ்ட் மாதம் சனிக்கிழமை பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, தட்சிணாயனம் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் முப்பத்தி ஓராம் நாள், தேய்பிறை கிருத்திகை. இன்று அஷ்டமி உண்டு, கோகுலாஷ்டமி திருநாள். அதாவது ரொம்ப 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 அருமையான நாட்கள்லாம் இன்னைக்கு சேர்ந்து இருக்கிறது. அதை பற்றி பின்வருமாறு பார்ப்போம். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. இன்றைய திதி அஷ்டமி திதி. இன்று யோகம் பத்து மணி வரை விருத்தி நாம யோகம், பின்பு துருவம் நாம யோகம். இன்றைய கரணம் பனிரெண்டு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை பாலவம், பின்பு கவளவ கரணம். இன்றைய நட்சத்திரம் எட்டு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை பரணி, பின்பு கிருத்திகை. சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அஸ்தம் சித்திரை. கன்னி ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்களை பார்ப்போம். மேஷத்தில் சந்திரன், மிதுனத்தில் குரு சுக்கிரன், கடகத்தில் புதன் சூரியன், சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இந்த நாளுக்கான விசேஷம் பார்ப்போம். தேய்பிறை கிருத்திகை நட்சத்திரத்தில் கிருத்திகை அஷ்டமி, கோகுல அஷ்டமி, கண்ணன் அவதரித்த நாள். அதாவது எட்டு அப்படின்னா நம்ம பயப்படுறோம். ஆனா நம்ம ராஜநிலையில நம்ம பயப்படுறது இல்லை. ராஜநிலையில எட்டு எட்டு தான் கொடுக்குறோம். எண்பத்தி எட்டு தான் பிக்கஸ்ட், ஒரு டாப் நம்பர்ஸ்ன்னு எடுத்துட்டா எண்பத்தி எட்டு கொடுக்குறோம். அதே மாதிரி எட்டுங்கிறது இங்க செயல்பாடு கொண்டு வந்துடும். அந்த கிருஷ்ணன் தோன்றிய நல்ல நாள்.
அவர் எங்கே பிறக்கிறார்? சிறைச்சாலையில் பிறக்கிறார். வாழ்வது நாட்டில். எத்தனை பேர் எத்தனை விதமான விஷயத்தை சந்திச்சிருக்கிற வாழ்க்கையில. அவர் என்ன செய்தாலுமே அவரை ஒருவர் தூற்றி தான் வளர்ந்து கொண்டிருக்கிறார். அதான் ரொம்ப இந்த ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, ஒரு மனிதனை தூற்ற தூற்ற அவன் வளர முடியுமா அப்படின்னா கண்ணன் ஒரு உதாரணம். அவர் பிறக்கிறது சிறைச்சாலை, வளருவது அப்போ வளரும்போது என்ன பண்றாரு? வெண்ணெய் திருடி தின்பவன், அந்த திருட்டு பட்டத்தை வாங்கிடுறாரு. பிறகு வயோதிக வருவில் பெண்களோட சில விளையாட்டுகள் பண்றாரு, அப்பயும் ஒரு திட்டுவாங்க. அடுத்தது பாத்துங்க, பாண்டவர்களுக்காக அப்படின்னு சொல்லி போரில் சூழ்ச்சி செய்து வெல் வெற்றி வெற்றி வாங்கி தர்றாரு. அப்போ கண்ணனை பிடிச்சா என்ன என்ன நினைக்கும்? நமக்கு கிடைக்க வேண்டிய நியாயத்தை தர்மத்தையும் நினைவு தருபவன் யார்? கண்ணன். அந்த கோகுலாஷ்டமியை நம்ம அப்படி வழிபடணும், அதை நினைச்சு வழிபடணும். புரியுதுங்களா? பண் பாண்டவர்கள் என்ன கேட்டாங்க? எங்களுக்கு ஐந்து பேருக்கு ஐந்து நகரங்கள் கொடு, இல்ல ஐந்து வீடுகள் கொடு. கடைசியா என்ன சொல்றாங்க? ஐந்து பேர் நிற்கின்ற அளவுக்காவது ஊசி முனை இடம் கொடுன்னு கேட்கிறாங்க. அப்பயும் இல்லை. அப்ப என்ன பண்ற? ஒருவருக்கு ஒருவருக்கு சேர வேண்டிய இடம் கிடைக்காத பட்சத்தில் நாம் யாரை பிடிக்க வேண்டும்? கிருஷ்ணனை பிடிக்க வேண்டும். அவர் என்னமோ பண்றாரு, என்னமோ சூழ்ச்சி பண்றாரு. அண்ணன் தம்பிக்குள்ளேயே சண்டை மூட்டி விட்டார், சண்டையை சண்டையை வளர்த்து விட்டார், வெற்றி பெறவும் செய்து கொடுத்தாரு இல்லைங்களா? அதை நம்ம நினைச்சுக்கணும். அதுவும் குழந்தை கிருஷ்ணன் கோகுலாஷ்டமி விழாவை குழந்தை இல்லாதவர்கள் வீட்டில் வழிபாடு செய்யும் போது அந்த வீட்டில் கண்ணனே வந்து பிறப்பான். இந்த நாள்ல அவ்வளவு பெரிய விசேஷங்கள் இருக்கிறது. புரியுதுங்களா? குழந்தை இல்லாத தாய்மை எங்களுக்கு பழக்கம் இல்லைங்க. பழக்கம்லாம் தேவையில்லை. தேவையானது ரெண்டு விஷயம்தான், மனசு தான். மனசும் இடமும். மாலை நேரத்துல வீட்டை கொஞ்சம் சுத்தப்படுத்திட்டு அவருக்கு தேவையான பட்சணங்கள் வாங்கியே வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை. வாங்கி கோச்சிக்க மாட்டார். கடையிலேயே வாங்கி வச்ச அப்படின்னு நீயே செய்யணும்னா சொல்ல மாட்டார். ஏதோ ஒன்று ஒரு கிளாஸ் பாயாசம் நல்லா முந்திரி பருப்போட போட்டு நெய்லாம் ஊற்றி வச்சு படைச்சி கிருஷ்ணா வந்து என் வயிற்றில் பெற அப்படின்னு வேண்டுங்க. கிருஷ்ணாவே பிறப்பான். உண்மை இது. யாரை நினைக்கிறோமோ அது போன்ற குழந்தை பிறக்கும் தெரியுங்களா? அது ஒரு சுற்றம் இருக்கு, அது இன்னொரு பதிவுல சொல்றேன். கிருஷ்ணன் நம்ம வீட்டில் எந்த தொந்தரவு இருந்தாலுமே கிருஷ்ணனை வழிபட வெற்றிகள் கிடைக்கும். மன மாச்சரியங்கள் மாறும். கிருஷ்ணன் வழிபடும் போது என்ன மன மாற்றம்? ஏன் அவன் பயம் அறியாதவன், அதனால்தான் கிருஷ்ணவன் யாதவன். புரியுதுங்களா? அதனால அந்த கிருஷ்ண வழிபாடை நீங்க மேற்கொள்ளுங்க, வெற்றி பெறலாம். ராசி பலன்கள் போவோமா? மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பர்களே, ராசிக்குள் இருக்கும் சந்திரன் சில மனக்குழப்பத்தை தந்தாலுமே இந்த நாள் உங்களுக்கு ஒரு அமோகமான நாள். வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. கடன் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. கவனமா இருங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு விசேஷமான நல்ல நாள் இன்று உங்களுக்கு.
ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சிறப்பான நாளாக இருந்த போதிலுமே வார்த்தைகளை வந்து நீங்க கவனமா இருக்க மாட்டீங்க. ஏதோ ஒரு விஷயத்த சொல்லி வாக்கு கொடுத்துட்டு அந்த வாக்குக்காக நின்று போராடுவீங்க. நான் இதை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை பண்ண முடியாம போகும். அது கடைசி நேரத்துல காலம் தாழ்ந்து செய்து கொடுத்து விட்டு வர வேண்டிய நிலைமைக்கு இருக்கும். தொழிலாளர்கள், முதலாளிகளும் அது மாதிரிதான். இதை செய்யறேன்னு சொல்லிடுவாங்க, அது செய்ய முடியாம இருக்கும். அதுக்கான பனிஷ்மெண்ட் இருக்க மாதிரி. படிக்கும் மாணவர்கள் அதுதான், முன்கூட்டியே தயாராயிட்டா பிரச்சனை இல்லை, வரும்போது பார்த்துக்கலாம்னு இருக்கும்போது தான் மாட்டிப்பாங்க. அதனால ரிஷபத்தை பொறுத்தவரை சற்று கவனம், எச்சரிக்கை தேவை இன்று. மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பு, ஒரு மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சிகளாக நடக்கும். நல்லதொரு வாய்ப்பை பயன்படுத்தி இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், வெற்றி நிச்சயம் உண்டு. கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு தாமதத்தை ஏற்படுத்தி கொடுக்குற அமைப்பு தான் இருக்கிறது. எதுவுமே இன்னைக்கு போனோம் அது நடந்துச்சுன்ற அமைப்பு இல்லை. அதனால அது தொழில் வகையில் இருக்கிறதுனால கொஞ்சம் தொழிலாளர்களிடமும் கொஞ்சம் சகஜமா நடந்துக்கிட்டா இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பா இருக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து நீங்கள் விருப்பப்பட்டது அத்தனையும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அந்த விருப்பங்கிறது எதுன்றதுதான் முக்கியம். தேவையில்லாத விஷயத்தை ஒரு ஹெலிகாப்டர், ஏரோப்ளேன் வாங்குறேன், ரயில் வாங்குறேன்னு போயிடக்கூடாது. தேவைக்கு என்னவோ அதை நினைத்தால் வெற்றி உண்டு உங்களுக்கு. கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு சிறப்பான நாள். ஒரு மன அமைதி வேண்டுகின்ற ஒரு நல்ல நாளா இருக்கிறது. ஏன்னா வந்து நீங்க எப்போதுமே சொல்லுவாங்களே, எப்படி இருக்குன்னே தெரியலையே, சிரிச்ச மாதிரி இருப்பீங்க, அதே நேரத்துல கோவத்தையும் காட்டிடுவீங்க. அதனால வந்து இன்றைய நாள்ல கொஞ்சம் கோவத்தை தவிர்ப்பது, சினம் தவிர்த்தல் நன்று. துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்தப்பட்டு இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். செலவுகள் கூடும், மகிழ்ச்சிகள் பெருகும். என்ன சார் செலவு பண்ணா மகிழ்ச்சி கூடும்? ஔவையார் அப்பயே சொல்லிட்டாங்க, அறம் செய்ய விரும்ப ஆறுவது சினம். தர்மம் பண்ணா கோவம் வரும். சொந்த பணத்தை, சம்பாரிச்ச பணத்தை செலவு பண்ணா என்ன ஆகும்? கோவம் வரும். கோவத்தை இல்லாம சிறப்பா செய்யும்போது மகிழ்ச்சி வரும் இல்லையா? அந்த மகிழ்ச்சி உண்டு உங்களுக்கு இன்று. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நாள். நீங்கள் செய்யக்கூடிய செயலில் வெற்றியும் மகிழ்ச்சியும் கிடைக்கின்ற அமைப்பு இருக்கிறது. ஆனால் வந்து லாபம் குறைவாக வரும், கவலைப்பட தேவையில்லை. நமக்கு ஏதோ ஒரு விஷயம் போனா போதும்னு நினைச்சா இந்த விருச்சிகம் ஜெயித்து கொண்டே வரும்.
தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டில் வேகம் வேகத்தை தராது. முதல்ல அதை புரிஞ்சுங்க. எந்த ஒரு விஷயமும் வேகமா செஞ்சு உடனே நடந்து முடியணும்னா என்ன ஆகும்? திருப்பி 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 அந்த வேலையை செய்யற மாதிரி ஆயிடும். அதனால கொஞ்சம் கவனமும் நிதானமும் இருந்து செயல்பட்டால் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டில் இந்த நாள் கிருஷ்ணனை தஞ்சம் அடையுங்கள். மகரம் ஏன் கிருஷ்ணனை பிடிக்கணும்? ஆதி மூலமே யார்? ஆதி மூலம் அப்படின்னும் போது இறைவன் நமக்கு வந்து வழி செய்வார். அதனால உங்களுடைய பிரச்சனைகள்லாம் மாறி வெற்றி வாகை சூட வேண்டும் என்றால் ஒரே வழிபாடு கிருஷ்ண வழிபாடு மேற்கொள்வது, கங்கை தேவி வழிபாடு மேற்கொள்வது. மகர ராசிக்காரங்க மிகப்பெரிய சிறப்பை அடைவார்கள். மகரத்தை பொறுத்தவரைன்னா தாயிலும் பிரச்சனை, தந்தையிலும் பிரச்சனை, சகோதரிலையும் பிரச்சனை, எல்லா வகையிலும் உங்க பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டே தான் வரீங்க. ஆனா வழிபாடு சொன்னா மட்டும் செய்ய மாட்டீங்க. கங்கை வழிபாடு பண்ணாங்கன்னா அங்க போகணுமா வரணுமான்னு கேட்கறத விட்டு நிறுத்திட்டு இந்த வழிபாட்டுக்குள்ள வரும்போதே வெற்றி நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு சிறப்பான நாள் தான். ரொம்ப மகிழ்ச்சிகரமா இருப்பீங்க, அன்பா இருப்பீங்க, சகமா உங்க கூட பழகிறவங்க கிட்ட ரொம்ப குணநலனோடு இருக்கீங்க, இரக்க சுபாவத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் தான் இன்னைக்கு. மகிழ்ச்சி கொண்டாட்டங்களுக்கு பஞ்சம் இல்லை. மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு ஒரு டஃப் கண்டிஷன், அதாவது ஒரு ஒரு போட்டியில் நிறைந்த ஒரு வாழ்க்கை தான் இன்னைக்கு இருக்கு. இந்த சனிக்கிழமையில அப்படி என்னங்க போட்டி இருக்க போகுது அப்படின்னா, எப்போதுமே சந்திரன் ரெண்டாம் இடத்துக்கு போயிடுச்சு அப்படின்னாவே நல்லதுன்னு நினைக்கிறோம். ஐந்து குறையவர் ஆயிட்டார் அவரு. அது என்ன ஆகுது, இங்க அந்த பிரச்சனைகளை தூண்டி தூண்டி விட்டுரும். சகோதர உறவில் ஏதோ ஒரு தேவையற்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லி மனது நிம்மதியற்ற அலைபாயம் தன்மையில் இருக்கிறது. கவனமும் எச்சரிக்கையுடன் இருந்தால் இந்த நாளை வெற்றி பெறலாம். குறிப்பா நீங்க கிருஷ்ண வழிபாடு மேற்கொள்வது சிறப்பு. அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.